எந்த ஒரு ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையிலேயே ரசல்மேனியாவில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் தான் நடக்க போகுது. Cody Rhodes பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி ரோமன் ரெயின்ஸ் கூட தான் மேட்ச் வேணும்னு சொல்லிட்டாரு. குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுனதுனால rock பார்த்தீங்கன்னா Cody Rhodes அட்டாக் பண்ணிட்டார். அஃப்கோர்ஸ் இவ்வளோ நேரம் அதை பற்றி தான் நம்ம wrestling king tamil பேசிகிட்டு இருந்தோம். Cody Rhodes பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸ் கூட சிங்கிளாக ரசல்மேனியாவில் மோத போகிறாரு. ரோமன் ரெயின்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆவார், ட்ரிபிள் த்ரெட் ஆகும் அப்படின்னு நினச்சோன்னா, பட் ஆனால் ரோமன் ரெயின்ஸுக்கு இப்போ சப்போர்ட்டாக அவர் கூடவே ஒருத்தராக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ rock இருக்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரோமனுக்காக எது வேணாலும் பண்ணு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்மாக் டவுன் முடிஞ்சதுக்கப்புறமா, சாரி ஸ்மாக் டவுனில் இன்றைக்கி இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ரோமனும் ராக்கும் ஒன்றா பார்த்தீங்கன்னா கை கொடுத்து பிரதர்ஸ்டா, அண்ணன்டா, தம்பிடா அப்படிங்கிற மாதிரி ஒன்றா போயிருந்தாங்க. இதை வச்சு பார்க்கும்போது ராக்கு பார்த்தீங்கன்னா பிளட் லைனில் ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாரு. லாஸ்ட் இயர் எப்படி சோலோ சிகாவா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கோடி ரோட்ஸுக்கு ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா மேட்ச் வின் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்தாரோ அந்த இடத்துல இப்போ rock இருக்கிறாரு. ரசல்மேனியாவில் ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியன்ஷிப்புக்காக Cody Rhodes மோதுறாரு. பட் இருந்தாலும் இப்போ rock இருக்கிறதுனால ஒருவேளை ராக்கோடைய ஒரு சில வித்தைகள்னால போன வருஷம் சோலோ சிகாவை பண்ணார்ல, அந்த மாதிரி இப்போ rock இடையில வந்திருக்கிறதுனால அவர்னால ஏதாவது ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்குது. ஸோ ரசல்மேனியாவுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் இருக்குது. 1.5 மாதம் இல்லை, 1.75 மாதம் மேலே இருக்குது. அதுக்குள்ளே ராக்குக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் பிரிவு ஏற்பட்டு ராக்கும் இந்த மேட்ச்சில் ஆட் ஆகி ட்ரிபிள் த்ரெட்டாக நடந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா Cody Rhodes தப்பிச்சார். அதை தவிர்த்து கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் சிங்கிள்ஸ் மேட்சாக தான் நடக்குது அப்படின்னா ராக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும் விதமாக ஏதாவது விஷயம் பண்ணுவார். அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மீண்டும் அதிகரிக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. rock இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி திடீர்னு ஒரு ட்விஸ்ட் அடிச்சுக்கிறது பயங்கர ஸ்டாக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் rock வந்தாலே ஃபேஸ் டர்ன் தான்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். நான் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வில்லனாக வந்திருக்கிறாரு. ஸோ உண்மையிலேயே வேறு லெவல். ஸோ ரசல்மேனியா வரைக்கும் ராக்கு கூட ரோமன் ரெயின்ஸ் இருந்தார்னா கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸுக்கு அகைன் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ rock அதை எப்படி சாதகமாக நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு பண்ணுவாரா, இல்லாட்டா ரோமன் ரெயின்ஸ் கூடயே சண்டை போட்டுட்டு ட்ரிபிள் த்ரெட்டாக இதில் ஆட் ஆவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கோடி மற்றும் rock இவங்களுக்குள்ள ஒரு தனிப்பட்ட ஃபியூடு ஒருவேளை ஃப்யூச்சரில் ஆரம்பித்து ஃப்யூச்சரில் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸ் rock அதை தாண்டி ரோமன் ரெயின்ஸ் அண்ட் rock அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு, ரோமன் ரெயின்ஸ் வெர்சஸ் rock கிடையாது, ரோமன் ரெயின்ஸ் அண்ட் rock ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிற சகோதரர்கள் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்ருங்க.